ஏன் மக்கள் ஒரு அறிவாளி இருக்கக்கூடாதா? தமிழ்நாட்டுக்காரர் ஒரு மொழியை படிச்சு போகக்கூடாதா?
முதலமைச்சர் மட்டும் சிரிக்கிறாரு, ஆனால் முதலமைச்சரை பார்த்து ஊரே சிரிக்குது. அதை யாருக்குமே கண்ணுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆட்சி அமையும் சொல்லி நாங்கள் நம்புறோம். திமுக கண்டிப்பாக பயப்படுது.
இப்போ எதுக்காக வந்து பொதுமக்கள்கிட்டலாம் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கீங்க?
பொதுமக்கள்கிட்ட கையெழுத்து வாங்குறது நம்மளுடைய தேசிய கல்விக் கொள்கை, அதாவது மும்மொழி கொள்கையை ஆரம்பித்து ஆதரித்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவில் பொறுத்த அளவுக்கு எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து 3 மொழி பேசுகிற மக்கள் இருக்காங்க, 4 மொழி பேசுகிற மக்கள் இருக்காங்க, விருப்ப மொழியை பாடமாக எடுத்து படிக்கிற மக்கள் இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து இருமொழி கொள்கை வேண்டும் அப்படின்னு தமிழ் இங்கிலீஷ் மட்டும் போதும், மற்ற எந்த மொழியும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி இப்போ இருக்க அரசு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாணவர்கள் மத்தியில் வந்து எல்லா மொழியும் அவங்களுக்கு கற்றுக்கணும். தமிழ் இங்கிலீஷ் தவிர அவங்களுடைய விருப்ப மொழியாக 3வது மொழியை தேர்ந்தெடுத்து படிக்கணும். அது கன்னடமாக இருந்தாலும் சரி, மலையாளமாக இருந்தாலும் சரி, ஹிந்தியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று அவங்களுடைய விருப்ப மொழி பாடமாக எடுத்து படிக்கணும். மாணவர்கள் மென்மேலும் அவங்களுடைய அறிவை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு இதை சொல்லியிருக்கிறாங்க. மும்மொழி கொள்கையை ஆதரவு தெரிவித்து மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி நாங்கள் குடியரசுத் தலைவருக்கு இதை முறையாக சமர்ப்பிப்போம். அவங்க இந்த சாராம்சத்தை புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை செயல்படுத்தணும் அப்படிங்கிற திட்டத்தை மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் கையெழுத்து வாங்குறது பொதுமக்கள் பார்த்து சிரிக்கிறாங்க, பொதுமக்கள் ஆதரவு இல்லைன்னு இன்னைக்கு முதலமைச்சர் பேசியிருக்காரு.
முதலமைச்சர் மட்டும் தானே பேசியிருக்கிறாரு. நீங்கள் பொதுமக்கள்கிட்ட நீங்கள் நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, பொதுமக்கள் ஆர்வமாக வந்து கையெழுத்து போடுறாங்க. ரோட்டில் போகிற மாணவர்கள் அவங்களா வாண்டடாக வந்து கல்லூரி மாணவர்கள் எங்களுக்கு கையெழுத்து போடுறாங்க, இல்லத்தரசிகள் கையெழுத்து போடுறாங்க. இது எல்லாமே எங்களுடைய ஃபேஸ்புக் ட்விட்டர் பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா மக்கள்கிட்டையும் பொதுமக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். எல்லாரும் ஆர்வமாக இதில் வந்து ஓட்டு இது போடுறாங்க, கையெழுத்து போடுறாங்க. முதலமைச்சர் மட்டும்தான் சிரிக்கிறாரு, ஆனால் முதலமைச்சரை பார்த்து ஊரே சிரிக்குது. அதை யாருக்குமே கண்ணுக்கு தெரியலன்னு நினைக்கிறது. இந்த தமிழ்நாடே நகையாடுது. அதனால் விரைவில் ஒரு 2026 ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு இந்த மும்மொழி கொள்கையை அவங்களே கையில் எடுத்திருக்காங்க. இந்த மொழி கொள்கையை மீண்டும், அதாவது திராவிட கட்சிகளுக்கு என்னைக்கு பிரச்சனை வருதோ அன்னைக்கு பூரா வந்து இந்த மொழிக் கொள்கையை கையில் எடுக்கிறாங்க. இந்த மொழிக் கொள்கையினால 2026 பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆட்சி அமையும் சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
இது அண்ணாமலை வந்து இந்த கையெழுத்து வாங்குறத பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக பயப்படுது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. திமுக கண்டிப்பாக பயப்படுது. இந்த மும்மொழி கொள்கை வந்து கிட்டத்தட்ட 1 கோடி பேர்கிட்ட நாங்கள் கையெழுத்து வாங்கணும்னு இலக்கு வச்சிருக்கிறோம். 1 கோடி இல்லை, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு ஜனத்தொகை 8 கோடி, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 2 கோடி கையெழுத்து இதுக்கு ஆதரவாக விழும்னு சொல்லி நினைக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. இந்த வரவேற்பு பார்க்கும்போதே தெரியுது, 1 கோடி இல்லை 2 கோடி கையெழுத்து கண்டிப்பாக இருக்கும். இந்த 2 கோடி கையெழுத்தை வந்து நம்ம குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்போம். அவங்க இதுக்கு உண்டான ஆவணம் செஞ்சு மும்மொழி கொள்கைக்கு உறுதியான ஒரு இறுதி தீர்ப்பு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து வாங்க போனால் முன்னாள் கவர்னர் தமிழிசை அவங்கள கைது பண்ணியிருக்காங்க.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்தவர். அவருடைய களங்கம் ஏற்படுத்தணும், அவரை மோசமான நிலையில் ஆக்கணும் என்ற ஒரு குறிக்கோளோடு தான் இந்த தமிழகத்தினுடைய அரசு வேண்டும் என்று தமிழிசை அவர்களை கைது செய்திருக்காங்க. ஏன் அவர் மோசமானவங்களா, இல்லை தீவிரவாதியா, இப்போ நாட்டுக்கு துரோகம் பண்ணக்கூடியவங்களா? ஏன் ஒரு மொழி தமிழகத்தில் வேண்டும், இன்னொரு மொழி வேணும் அப்படின்னு ஒரு கொள்கையை ஆதரித்து தான் அவங்க கையெழுத்து வாங்க போகிறாங்க. திட்டமிட்டு தமிழிசையை கைது பண்ணாங்கன்னு சொன்னால் அது நாங்கள் அராஜகம். என்ன அராஜகம்?
இல்லை, அவங்க முன்கூட்டியே அனுமதி வாங்கலை, அதனால தான் கைது பண்ணோம்னு காவல்துறை சொல்கிறாங்க.
இதுக்கு அனுமதி தேவையில்லையே. ஒரு மக்கள்கிட்ட போகிறாங்க, மக்கள்கிட்ட கேட்குறோம், மக்கள்கிட்ட ஏங்க இன்னொரு மொழி வேணுமா வேணாமான்னு கேட்குறது மக்களுடையது இல்லையா? மக்கள்கிட்ட கேட்கக்கூடிய இதில் வந்து இதில் பெர்மிஷன் அவசியம் இல்லையே, தேவையில்லையே. இன்னொரு மொழியை கேட்குறதுக்கு நம்மளுக்கு என்ன இருக்குது? இன்னொரு மொழி நம்மளுக்கு படிக்கணும், இன்னொரு மொழியை கேட்கணும். இதனால் போகிறதுனால இது ஒன்று திட்டமிடுதல் இல்லை. இது
திமுக காரங்க எதிர்ப்பு கோஷம் விடுவாங்க நீங்கள் போனீங்கன்னா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா லட்சக்கணக்கான ரூபா பணம் கொடுத்தாலும் கூட கொடுக்கலன்னுவாங்க, நிதி இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ முழு பூசணிக்காயை சோத்துல அமுக்கக்கூடிய ஒரே அரசு இன்று தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு. ஏன் மக்கள் ஒரு அறிவாளி இருக்கக்கூடாதா? தமிழ்நாட்டுக்காரர் ஒரு மொழியை படித்து போகக்கூடாதா? நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்தி திணிப்பு என்று பொய்யான தகவலை சொல்கிறாங்க. இது காரணம் என்னன்னா, இந்தி மட்டும் சொல்லலை, உனக்கு விருப்பப்பட்ட மொழி எந்த மொழினாலும் படிச்சுக்க, உருது படிச்சுக்க, மலையாளம் படிச்சுக்க, கன்னடம் படிச்சுக்க, தெலுங்கு படிச்சுக்க, இஷ்டப்பட்ட மொழியை கற்றுக்கன்னு சொல்கிறாங்களே தவிர இதை திட்டமிட்டு இந்திய பரப்புறாங்க, இந்திய பரப்புறாங்கன்னு பொய்யான தகவல்களை சொல்லிக் கொடுக்கிறது இந்த தமிழக அரசு அவர்கள்.